எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். நம்ம நிறைய பேர் வாசி பண்ணுறோம். வாசி பண்ணாலும் உடம்புல சில பிரச்சனைகள்லாம் வருது. வாசி பயிற்சி, குண்டலினி பயிற்சி இதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் சில உடற்பயிற்சிகள்லாம் செஞ்சோம்னாக்கா உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த உடற்பயிற்சிகளில் வந்து மூச்சு பயிற்சி, உடற்பயிற்சி ரெண்டும் முதல்ல சிலதான் செஞ்சிடணும். அப்படி நீங்கள் செஞ்சுட்டு வாசி குண்டலினி பயிற்சி பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு மூச்சு பயிற்சியில் வந்து ஒரு 2-3 முக்கியமான மூச்சு பயிற்சி. அந்த மூச்சு பயிற்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா யோகிக் பிரீத்திங் சொல்லுவாங்க. யோகிக் பிரீத்திங்னா ஒரு பிறந்த குழந்தை, சின்ன குழந்தைய பார்த்தீங்கன்னா அது மூச்சு விடும்போது, தூங்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வயிறு தான் வந்து வெளியே வந்து வந்து போகும். குழந்தை மூச்சு விடும்போது மூச்சை இழுத்தா வயிறு வந்து வெளியே போகும், மூச்சை விட்டா வயிறு உள்ள போயிடும். இது பேர் தான் யோகிக் பிரீத்திங். இந்த பயிற்சியை வந்து எப்படின்னாக்கா, மூச்சு இழுக்கிறீங்க, இந்த வயிறு வந்து வெளியே வரணும். மூச்சு வெளியே விடுறீங்க, வயிறு உள்ள போயிடணும். மூச்சு இழுக்கிறீங்க, மூச்சை விடுறீங்க. இழுத்தா வயிறு வெளியே வரணும், விட்டா வயிறு உள்ள போயிடணும். இது பேர் யோகிக் பிரீத்திங். இந்த பயிற்சியை வந்து கண்டிப்பா நீங்க பண்ணணும். பண்ணாதான் அதோட பலன் என்னன்றது உங்களுக்கு புரியும். இந்த பயிற்சியில கவனிச்சீங்கன்னா எனக்கு வந்து மாறு விரியாது, வயிறு மட்டும்தான் வெளியே வந்து வந்து போகும். மூச்சு இழுக்கும்போது வயிறு வெளியே வரும், மூச்சை விட்டா வயிறு உள்ள போயிடும். இந்த பயிற்சி ஏன் பண்ணணும் அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. பொதுவாக நம்ம நுரையீரல் வந்து நம்ம சாதாரண மூச்சில் வந்து கீழே இருக்க பாகம் வந்து விரியாது. இந்த நுரையீரல் ரெண்டா நீங்க படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, ரெண்டு பக்கம் இருக்கும். ஆனா வலது பக்கம் மூணா இருக்கும், மூணு மடிப்பா இருக்கும். வலது பக்கம் பார்த்தீங்கன்னா நுரையீரல் வந்து மூணு மடிப்பா இருக்கும். இடது பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மடிப்பா இருக்கும். இப்ப இது கீழே வரைக்கும் காத்து போனாதான் அந்த நுரையீரல் வந்து அந்த சுருக்கம் இல்லாம இருக்கும். இப்ப நம்ம சாதாரண மூச்சு விடும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா மேல வரைக்கும் இந்த காத்து வந்து வந்து போயிடும். கீழே பார்த்தீங்கன்னா அந்த நுரையீரல் வந்து அப்படி சுருங்கி இருக்கும். அதனாலதான் நுரையீரல்ல வந்து நிறைய பிரச்சனைகள் வருது.
இப்போ நம்ம இந்த வயிறு மூச்சு பண்ணும்போது, அதாவது யோகிக் பிரீத்திங், சின்ன பிறந்த குழந்தை யோகி பிரீத்திங் தான் பண்ணோம். அப்படி பண்ணும்போது நுரையீரல் ஃபுல்லாக காற்று நிரம்பும். இப்போ இந்த பிரீத்திங் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்தது நம்ம தலையெல்லாம் ஆட்டும் போதும் மூச்சோடு சேர்த்து பண்ணணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்க, கழுத்தை மேலே தூக்கும் போது காற்றை உள்ளே இழுக்கணும். கழுத்தை மேலே தூக்கும் போது கழுத்தை இப்படி விடும்போது இப்படி வரணும். சின்லா, அதாவது கழுத்து சின் வந்து இங்கே படும்போது காற்றை வெளியே விட்டுடணும். இப்போ காற்றை இழுக்கிறோம், காற்றை விடுறோம், காற்றை இழுக்கிறோம், காற்றை விடுறோம், காற்றை இழுக்கிறோம், காற்றை விடுறோம். இந்த மாதிரி ஒரு 10 வாட்டி பண்ணணும். அடுத்தது வலது பக்கம் சுற்றி பின்னாடி போகிற வரைக்கும் காற்று இழுக்கணும். இங்கேருந்து வரும்போது காற்று விடணும். எப்படின்னா, இது ஒரு 10 வாட்டி. அடுத்து இடது பக்கம் இழுக்கணும், வலது பக்கம் விடணும். இது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா பஸ்திரிகா. பஸ்திரிகான்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சி. அது நம்ம உடம்புக்கு வந்து எனர்ஜி கொடுக்கக்கூடிய பயிற்சி தான் இந்த பஸ்திரிகா. பஸ்திரிகால நிறைய விதம் இருக்கு. ஃபர்ஸ்ட் அதில் ஒரு விதம் சொல்றேன். அதாவது நம்ம கையை மேலே தூக்கும் போது மூச்சு இழுக்கணும். கையை மேலே தூக்கும்போது மூச்சு இழுக்கணும். கையை ஓப்பன் பண்ணிக்கணும். கையை மேலே தூக்கும்போது மூச்சு இழுக்கணும், கையை ஓப்பன் பண்ணணும். கீழே இறக்கும் போது மேலேருந்து ஏதாவது ஒன்று பிடிச்சி இழுக்கிற மாதிரி, மேலே ஏதோ ஒன்று பிடிச்சிக்கிட்டோம், இப்படி இழுக்கிறோம். கீழே இழுத்து கையை இப்படி கொண்டு வரோம். அப்போ மூச்சை விட்டுடணும். அதாவது கையை ஓப்பன் பண்ணி மேலே மேலே போயிடும் கையை. மூச்சை விடும்போது அங்கே ஒரு பொருள் ஏதோ ஒன்று பிடிச்சி, ஒரு கயிறோ ஒரு டோரோ ஏதோ ஒன்று பிடிச்சிக்கிட்டு இறக்குற மாதிரி அப்படி பண்ணோம்.
இந்த மாதிரி ஒரு 10 வாட்டி. இது பஸ்திரிகா. அடுத்தது கபாலபதி. கபாலபதி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். காற்று வெளியே விட்டா மூச்சு உள்ள போகணும். அதாவது யோகி பிரீத்திங் மாதிரி தான். அதாவது மூச்சை வெளியே விட்டீங்கன்னா காற்று உள்ள போயிடும். ஆட்டோமேட்டிக்காக இந்த காற்று வந்து நுரையீரல் இழுத்துக்கும். இது பேர் தான் வந்து கபாலபதி. இது சாதாரணமாக பண்ற கபாலபதி. அடுத்தது மூக்குல காத்து மாத்தி பண்ற கபாலபதி. அதாவது இது கபாலபதி. அதாவது கபாலபதியில வந்து மூச்சை விட்டுடுறோம், அதுவா இழுத்துக்கும். பஸ்திரிகால நம்ம தான் மூச்சை இழுக்கணும், நம்ம தான் விடணும். இது ரெண்டுக்கும் இருக்க வித்தியாசம் அதுதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிராமரி, அதாவது தேனி. தேனி உங்களுக்கு தெரியும். தேனி எப்படி சவுண்டு கொடுக்கும், அந்த மாதிரி சவுண்டு கொடுக்கணும். அந்த சவுண்டு வர்றதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொண்டையிலேருந்து இம், தொண்டையிலேருந்து இம்னு ஒரு சவுண்டு வரணும். வள்ளலார் சொந்த இம், இம்மருந்துன்னு வள்ளலார் சொல்லுவாருங்க இல்லையா, அந்த இம்மை தான் இங்க தொண்டை குழியிலேருந்து நம்ம கொடுக்கணும். அதாவது காற்றை உள்ளே இழுக்கணும். காற்றை இழுக்கிறோம். இழுத்துட்டு இந்த தொண்டை குழியிலேருந்து இந்த மாதிரி ஒரு 10 வாட்டி பண்ணணும். இது பேர் தான் பிராமரி மூச்சு பயிற்சி. இது வந்து தேனி சவுண்டு கொடுக்குற மாதிரி வரும். கரெக்டாக பண்ணீங்கன்னா. நீங்கள் இந்த சவுண்டை இன்னும் நல்லா கேட்கணும்னு நினச்சா இந்த காது மடல், இந்த காது மடல் இருக்கு இல்லையா, இது மேலே விரலை வச்சு அப்படி மூடிக்கணும். இந்த காது மடல்ல இந்த விரலை வச்சு இப்படி மூடிக்கணும். இந்த பக்கமும் இந்த விரலை வச்சு இப்படி மூடிக்கணும். இப்படி மூடிக்கிட்டு சவுண்டு கொடுத்தீங்கன்னா அந்த சவுண்டு வந்து நல்லா ஒரு அற்புதமாக உங்களுக்கு கேட்கும். மூச்சு இழுக்கிறோம். இந்த ரெண்டு விரலால இந்த வர்மத்தில், இதுக்கு பேர் புற்றி வர்மன் பேர். இந்த காது மடல் இருக்கு இல்லையா, அதை மூடிக்கணும். மூச்சு இழுக்கிறோம்.